Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதனால இந்த வீடியோ நீங்க முழுமையாக ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துட்டே இருக்குங்க. எங்களுக்கு மேல ஒரு என்கரேஜா இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். ஒரு நாள் முன்னதாகவே நமது வீடியோ பதிவிட்டுட்டு வர்றதுனால செவ்வாய்க்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை பதினான்காம் தேதிக்கான ராசி பலன்களுக்கான லிங்க் வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணிக்கோங்க. அல்லது நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போனாலும் நீங்க செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல புதனுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி, அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் அனைத்து விதமான தொழிலும் சிறப்பான வளர்ச்சிகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். நிறைய போட்டிகளை நீங்கள் சந்தித்தாலும் அனைத்து போட்டிகளிலும் சிறப்பாக நீங்கள் சமாளித்து அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வியாபார போட்டிகளை நீங்கள் திறம்பட சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஆனந்தத்தை தரும். இப்பொழுது உங்க பேச்சுக்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. பேச்சுக்களில் கடுமையை காட்டாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நன்மையை தருங்கிறதுனால கனிமா பேசுங்க, அன்பா பேசுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம், நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக ஏற்படுங்க. இப்பொழுது உங்களது சொத்துக்கள் ஏதாவது சங்கடங்கள், வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சொத்து பிரச்சனைகள் தீரும். அதனால மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீண்ட தூரத்திற்கு நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல வகையில் கைகூடுறதுனால அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம்.
இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே குழந்தைகளுக்காக நல்ல ஒரு பிளானை நீங்க ஏற்படுத்திக் கொள்வீங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்க வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க, விவேகமா செயல்படுவீங்க. உங்க விவேகமான செயல்பாடுகள் மூலமாக நல்ல கெத்து காட்ட முடியுங்க. சொசைட்டில நல்ல ஒரு அந்தஸ்தை, நல்ல சமுதாய ஒரு மதிப்பை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வியாபாரம் மூலமாக அதிகமான தன வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மிகப்பெரிய பண வரவுகள் வியாபாரம் மூலமாக கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக்கிறது அல்லது உங்களது வியாபார மார்க்கெட்டை வந்து உலகளாக அளவில் வந்து விரிவுபடுத்துறது போன்ற வேலைகள் எல்லாம் இன்னைக்கு செய்யலாம். இன்றைய தினம் புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற வேலைகளை கூட செய்யலாங்க. வியாபார வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நல்ல விரிவாக்கம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள், நல்ல உதவிகள் எல்லாமே வியாபார ரீதியாக கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்பத்திலும் உங்களுக்கு வேற லெவலில் அமைதி, ஒற்றுமை பெருகக்கூடிய ஒரு நாள். முடிந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க நீங்க முயற்சி செய்வீங்க. அப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு சிறப்பான வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும் நண்பர்களே. எனவே நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுதான். இன்றைய தினம் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது அது சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் கைவிட்டுறாதீங்க. நீங்கள் வேலை தேடக்கூடிய அந்த இன்டர்வியூ ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை ஏற்கனவே பணிபுரியக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுடைய நன்மதிப்பை கண்டிப்பாக உயர்த்தும். உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரமாக கூட அதை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தான் தராங்கிற போது உங்களுடைய மதிப்பு அங்கு உயரும் நண்பர்களே. உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் நீங்க ப்ரொமோஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பெறுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. உயர் நிலையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை நீங்க சந்திக்கும் போது பதற்றப்படக்கூடாதுங்க. பதற்றமாகி நம்பிக்கை இழக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க நடத்தலாம். காதல் வந்து திருமணமாக மாறக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான ஒரு ஏற்பாடுகளை நீங்கள் செய்வதற்கு உகந்த ஒரு நாள்கள் சிறப்பாக கைகூடி வரும். திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய இந்த நல்ல வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு உங்க காதலர் மீது இருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டுவதற்கான வாய்ப்புகளை இன்னைக்கு நிறைய பெறுவீங்க. அதனால அதை நீங்கள் தாராளமாக வெளிக்காட்டுங்கள். உங்களுடைய அன்பை அவர் உணர வேண்டும். புகாருக்கு எந்த விதமான வாய்ப்பும் தரக்கூடாதுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு மேஜிக்கலாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய இந்த நல்ல நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நேர மேலாண்மையை பற்றி உங்க குழந்தைகளுக்கும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வியாபாரத்துல முதலீடுகள் மூலமாக நீங்கள் வந்து சிறப்பான ஆரோக்கியத்தை பெறுவது போல உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. முதலீடுகள் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எனவே நிறைய முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். பழைய முதலீடுகளை செய்திருந்தீங்கன்னா அதன் மூலமாகவும் லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்வுக்குன்னு முறையாக நேரம் ஒதுக்கி நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்கிறத குடும்ப உறுப்பினர்கள் உணரும்படி செய்ய வேண்டும். அதன் மூலமாக நீங்கள் நேர மேலாண்மையுடன் சிறப்பாக செயல்படுவதன் மூலமாக தான் அது முடியும். ஸோ உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை பராமரிக்க நேரத்தை ஒதுக்குவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இப்பொழுது உங்க குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு நல்ல இனிமையான நற்செய்திகள் வந்து சேருங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையே இனிமை தரக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளில் முன்னேற்றம் எங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி உங்களுக்கு நல்ல பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான நல்ல ஸ்ட்ராங்கான சூழ்நிலை உருவாகும். போட்டிகள் எவ்வளவு இருந்தாலும் அதெல்லாம் சிறப்பாக சமாளிப்பீங்க, விவேகமாக செயல்படுவீங்க. அதனால கெத்தை கூட்ட முடியும். செலவுகளை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பேச்சுகளில் நீங்க அன்பா பேசுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு குழந்தைகளுக்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நிர்பந்தங்கள் வரும்போது பதற்றமடையாமல் இருந்தால் போதுமானது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கோல்டன் கலர் இன்றைய தினம் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே பொன்னிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகளாக நீங்கள் திறம்பட சமாளிப்பீங்க. ஆன்மீகம் சார்ந்த பணிகள்லாம் இன்னைக்கு இறை வழிபாடுகள் குறித்த பணிகள்லாம் இன்னைக்கு ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் பக்தி நிறைந்த நாள்கள் இன்றைய தினம் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க பேச்சுகளில் நீங்க கடுமையை காட்டாமல் கொஞ்சம் தீய சொற்களை பயன்படுத்தாமல் இருந்தால் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. வெகு தூரம் பயன் பயணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஸோ பயண வாய்ப்புகள் கைகூடும். இன்றைய தினம் நீங்க கனிவாக பேசுங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க வேகத்தை கூட்ட தேவையில்லைங்க, விவேகமாக செயல்படுங்க. உங்களுக்கு உங்க சொசைட்டியில இருக்கக்கூடிய மதிப்பு அதன் மூலமாக உயருங்க. விவேகமான செயல்பாடுகள் மூலமாக தான் மதிப்பு உயரும். உங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எவ்வளவு போட்டிகள் நீங்கள் சந்தித்தாலும் அதை நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்க. நிறைய போட்டிகள் இன்னைக்கு இருக்கிறது. பணி நிமித்தமான புதிய புதிய முயற்சிகள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்க ஆசைப்பட்ட மனசுக்கு பிடித்தமான வேலைகள், பிடித்தமான சில பெரிய கம்பெனிகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்டர்வியூ மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான ஒரு நாள்ங்க. டிராவல் பண்றதை நீங்க தவிர்க்க வேண்டாம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சொத்து பிரச்சனைகள் தீரும். நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.